நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கள் அருந்தி போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த பிறகு கூட்டத்தில் பேசி வருகிறார்.
சுனாப்பானா நாக்கு நம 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 அரிக்கிறதா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இது எப்படி
சிந்தாம ஒத்த எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க? பட போட்டிய தியேட்டர்ல கொண்டு வந்து இறக்கி வச்சுன்னா எங்களுக்கு என்ன வேலை? இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறது தான். எப்படி சூப்பர்.
தம்பி, கல்லு ஒரு மடக்கு தான் குடிச்சிருக்கேன். களையத்தோட தூக்கி வண்டியில வச்சு குடிச்சுக்கிட்டே போவேன்.
என்ன இன்னைக்கு போத புடனி வரைக்கும் ஏறுது.
நான் கல்லூரிக்கு படிக்க போகும்போது கல் குடிச்சு தான் போவோம்.
பிஞ்சில படுத்துக்குன்னு கேள்விப்பட்டுக்கிறியா? இதுக்கு பிஞ்சில படுத்ததுக்கு இல்ல, வெம்புறதுங்க, நொந்து நூலா போனதுங்க.
இந்த பாரு, உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல அது கல்லு கடை வச்சு பாத்திருக்கியா? எங்களுக்காக தான் கல்லு கடை. எங்க பெரியப்பா வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார். போகும்போது குடிச்சிட்டு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போறது இல்ல, கபடி விளையாடுறது, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறது, பரோட்டா திங்கிறது, கல்லு குடிக்கிறது, படம் பாக்குறது.
டேய் டேய், நீங்க எல்லாம் உருப்படுவீங்களாடா? படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா பலான பலான மேட்ரு கிசு கிசு பேசுறீங்க.
காலையில ஏதாவது சாப்பிட்டியாப்பான்னு எங்க அப்பாவுக்கு கொண்டு வந்து ஒரு பண கல்லை வச்சிருவாப்புல. குடிச்சிட்டு அதுக்குன்னு கறி எல்லாம் ஆட்டுக்கறியை வாங்கி வதக்கி தின்னுட்டு போகும்போது உடம்புல ஒரு மினுமினுப்பு, ஒரு மத பெரும் பாருங்க. எவனாவது இப்படி பார்த்தா போதும், இவோட ஏய் வணங்க.
அதுல உனக்கு பெருமையாடா?
அவ்வளவு சேட்டை பண்ணவங்க நாங்க.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குமே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடன் இருப்பது போன்று புகைப்படத்தை எடிட் செய்து ஏமாற்றியதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
மாட்டிக்கிட்டான்டா, நல்லா மாட்டிக்கிட்டான்டா.
எடிட் செய்த புகைப்பட மோசடி மூலம் தமிழ் மக்களை ஏமாற்றி பல கோடிகளை திரட்டி சீமான் அரசியல் செய்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா, இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஆனா அண்ணன் நின்னுட்டு இருந்த ஒரு போட்டோ வந்து எடிட் செய்ய செய்யப்பட்டதா ஒரு வந்துருச்சு.
அதை விடுங்க.
யோ, பதில் சொல்லியா? அயோக்கியத்தனம் குளிக்கிறான் பாருங்க.
சொக்கா மடங்காயா இருந்தாலும்.
சார், நின்னுட்டு இருந்த ஒரு போட்டோ வந்து எடிட் செய்து செய்யப்பட்டதா ஒரு வந்துருச்சு.
அதை விடுங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
புலிகள் பிரபாகரனோடு தான் பல நாள் இருந்ததாகவும் வேட்டைக்கு போனதாகவும் ஆமக்கறி தின்னதாகவும்.
மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு கேட்டேன். ஏன்டா பிரபாகரன் சமையல்காரனா? அட மானங்கட்டங்க ஒக்காலா ஓழி, அவன் ஒரு மாவீரன்டா, எச்ச சோறு, அவன் ஒரு மாவீரன். அவர் போய் சாப்பிட்றது கேட்டாராம், மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி. அவர் சமையல்காரா? அவர்
புகைப்படம் எடுக்க அனுமதிக்கவில்லை. அதாவது எப்படி இப்ப கிராபிக்ஸ்ல பண்றாங்களோ மாதிரி பண்ணிக்கிட்டாங்க.
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா?
பெண்ணுக்கு அந்த இடத்துல சாராய கடை சிக்கல்னா தூக்குவேன். இதெல்லாம் செய்வாங்க.
எனக்கு எனக்கு பொதுவா கட்சியில என்ன தெரியுங்களா, இப்ப வந்து எல்லா கட்சிக்காரும் மது ஒழிக்கிறதுன்னு சொல்றீங்க. ஆனா கட்சியில இருக்கிற உறுப்பினர் பஸ் குடிக்காம இருக்கிறதுக்கு நீங்க என்ன ஏற்பாடு பண்ணுவீங்க?
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா.
போட்டிடுறீங்க, எப்படி பாக்குறீங்க?
களம் ரெண்டே தானே, ரெண்டு பேர் தான் போட்டி. அது களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும்.
வெற்றியுடன் திரும்புகிறேன்.
உனக்கு முன்னால தெரியும் வருவியா வரமாட்டியான்னு.
களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம். எந்த களத்தையும் எங்களுக்கான நம்ம களமாக மாற்றுவதான் எங்களுடைய எங்களுடைய களப்பணி.
மயிரை புடுங்கி நட்டு நிக்க வச்ச நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா, ஜெயிக்கணுமா இல்லையா?
periyar periyar என்று பேசுகிற பெருமக்கள்
நீ இன்னைக்கு ஊர் சுத்தி அடி வாங்கிட்டு வர போற.
periyar பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு, periyar தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்து போட சொல்லியிருக்காரு, periyar கோயிலுக்கு போய் கும்பிடுறது காட்டுமரணித்தனம் சொல்லியிருக்காரு, periyar கற்ப போய் அறுத்து போட சொல்லியிருக்காரு. அது பேசுங்களேன்.
நல்ல ஜெண்டு பூனமா இருந்ததுன்னு சும்மா இல்லாம எல்லாம்
எங்கள் தந்தை பெரியாரை ஒருவன் அவமரியாதையாக பேசியிருக்கிறான், கேவலப்படுத்துகிறான் சீமான் என்றொரு திருப்புரிக்கு.
நானா இருந்தா உன்னை தலைகீழ தொங்க விட்டு என்ன இருபத்தாறு அடி சவுக்கால அடிச்சிருப்பேன். ஆமா,
தமிழை சனியன்ட்டாரு, காட்டுமிராணி மொழின்ட்டாரு, முட்டாப்பைய பாசைன்ட்டாரு, தமிழ் சனியனை விட்டு ஒளிங்கெல்லாம் பேசிட்டாரு. அப்படி கொஞ்சம் பேசுங்களேன்.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு.
periyar தமிழை காட்டுமிராண்டி என்று சொன்னார். அப்படி சொன்னா அண்ணாவை ஏற்றுக்கொண்டாரா? அண்ணா பெரியாரை விமர்சித்தது இல்லையா? சட்டமன்றத்தில் பெரியாரை பேசியது இல்லையா? இவையெல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற புல்லுருவிகள் குறுக்குத்தனமான கேள்வி.
அவனை விடுங்க, அவன் கிடக்குறான் சில்லற பையன்.
பெரியாரை விமர்சிப்பதற்கெல்லாம் ஒரு நாணயம் வேண்டும். அந்த நாணயம் எதிர்த்தரப்பில் எவனுக்கும் இல்லை என்பதை நாம் துணிந்து சொல்லலாம்.
அப்ப எனக்கு இல்லைங்கிறியா?
இல்லன்னு உனக்கே தெரியாதாடா.
periyar சொன்னார், என் நிலைகளை நான் மாற்றியிருப்பேன், பொய் சொல்லி இருப்பேன், ஆனால் எதையும் எனக்காக செய்ததில்லை, இந்த மக்களினுடைய இழிவு போக வேண்டும் என்பதற்காக செய்திருப்பேன்.
அந்த பொது அறிவு கூட தெரியாம ஒரு ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கான இந்த புறம்போக்கு, இவனுக்கு ரசிகரா இருக்கணும், செருப்பு கொண்டு அடிக்க வேணாம்.
உயர்ந்த பெருமிதம் கொள்ளுகின்ற சாதி என்று சொல்லுகின்ற ஒரு சாதியிலே பிறந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் போராடியவன். இந்த அடையாளத்தோடு இந்தியாவில் இன்னொரு தலைவன் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இங்க பெரியார்னாலும் கருப்புனாலும் பலருக்கும் இன்னும் தெரியுது அப்படின்னா இன்னும் அவர் வச்ச தீ கொழுந்து விட்டு எரியுதுன்னு அர்த்தம்.
மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு, தெருவில் நடக்கக்கூடாது என்கின்ற கொள்கையை தாண்டவமாடுகிற ஒரு நாட்டில், அப்படிப்பட்ட ஒரு நாட்டை பூகம்பத்தால் எரிக்காமலோ சண்டமாருதத்தால் துகளாக்கப்படாமலோ சமுத்திரம் மூழ்கப்படாமலோ விட்டிருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று நான் எப்படி நம்புவது என்று கடவுளின் மீது கோபப்பட்டவர் periyar.
கோயில் கூடாது என்பதல்ல எங்கள் இலக்கம், கோயில் கொள்ளையர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக.
periyar தமிழை காட்டுமிராண்டி சொன்னான்னு சொல்லுவார்கள். தமிழை காட்டுமிராண்டி முறை ஏன் சொன்னார்?
நீ எல்லாம் படிச்சிருந்தா தானே தெரியும் கேனப்பைய.
மதம் ஏன் வேண்டாம் என்று சொன்னார் periyar. periyar சொன்னா periyar நீங்க உங்களுக்கு பிடிக்காது. நான் சொல்றேன், இந்து மதத்தினுடைய சாரம்சம் என்ன? படிக்க கூடாத, டெப்ரிவேஷன் ஆஃப் எஜுகேஷன், பெண்ணுக்கு உரிமை கொடுக்காத, சொத்து கொடுக்காத, படிக்க விடாத யாரையும்.
உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பார்க்கறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் உன் புள்ளையும் பாருங்க.
ஆக இந்த மதத்தை எதிர்த்தது ஆரிய, இந்த மத தத்துவத்தை கொண்டு வந்தது ஆரியம். இந்த நான்கு கொள்கைகளையும் ஆதரித்தது ஆரியம். அதை மறுத்தது திராவிடம், அதை மறுத்தவர் periyar.
சிந்திக்க சொன்னவர் periyar, தந்தை periyar சொந்த பூத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் periyar.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.